வணக்கம். மகாபாரதத்துல பகவான் கிருஷ்ணரோட பங்க பத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலான்னு இருக்கோம்.
ஆமா, இது ஒரு பெரிய தலைப்பு, நிறைய கோணங்கள் இருக்கு.
நாம இன்னைக்கு Krishna's role in the Mahabharata, strategist, friend or god அப்படிங்கிற ஒரு கட்டுரையை அடிப்படையா வச்சு பேச போறோம்.
முக்கியமா என்ன கேள்வினா, கிருஷ்ணர் நிஜமாவே யாரு? ஒரு பயங்கரமான ஸ்ட்ராட்டஜிஸ்டா, இல்ல பாசமான நண்பரா, இல்ல ஒரு தெய்வீக சக்தியா?
உம் இந்த கேள்விக்கு நேரடியான பதில் சொல்றது கஷ்டம்தான்.
அதுக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்லுவாங்க. போரோட கடைசில பார்பரிக்கன்னு ஒருத்தர் பார்த்தாராம்.
ஆமா, காட்சியாம்ஜி.
களத்துல வந்து ஒரு பக்கம் மாகாளியா நிக்கிற திரௌபதி, மறுபக்கம் வந்து சுதர்சன சக்கரத்தோட கிருஷ்ணர், எல்லாரையும் உள்ள இழுக்கிற மாதிரி.
அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தாங்களாம், மத்ததெல்லாம் மாய மாதிரி. பாருங்க, இதுவே அவரோட உண்மையான தன்மை பத்தி பல கேள்விகளை எழுப்புது இல்லையா?
நிச்சயமா. அந்த காட்சி வந்து அவரோட பல முகங்களை காட்டுது. அவர் வெறும் வழிகாட்டி மட்டும் இல்ல, போரோட ஒட்டுமொத்த போக்கையுமே தீர்மானிச்சவரு. முதல்ல அவரோட வியூகத்திறனை பத்தி பார்க்கலாம்.
ஆமா, அவர் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா
ஆனா பாண்டவர்களுக்கு மிகப்பெரிய பலமே அவரோட அறிவுதான்.
கரெக்ட். இப்போ பகவத்கீதையை எடுத்துக்கிட்டோம்னா அது அர்ஜுனனோட குழப்பத்தை தீர்த்தது உண்மை.
அது வெறும் ஆன்மீக பேச்சில்ல.
இல்ல இல்ல, அது ஒரு பெரிய சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் மாதிரி. அந்த நேரத்துல மனசை எப்படி திடமா வச்சுக்கணும்னு சொன்னது. அது இன்னைக்கும் பொருந்தும்.
சரிதான். அதே நேரம் சில சமயங்கள்ல அவர் செஞ்ச சில விஷயங்கள் கொஞ்சம் கேள்விக்குரியதுதான், தர்மத்தை காப்பாத்துறதுக்காக.
ஓ, உதாரணத்துக்கு?
இப்போ துரோணரை வீழ்த்தணும், ஆனா அவர் ரொம்ப பலமா இருக்காரு.
ஆமா.
அப்போ அஸ்வத்தாமன் செத்துட்டான்னு ஒரு பொய்ய சொல்ல வைக்கிறாரு. அதாவது அஸ்வத்தாமன்னு ஒரு யானை தான் செத்துச்சு.
ஆனா யுதிஷ்டிரர் மாதிரி ஒரு சத்தியவான வச்சு அத அற உண்மையா சொல்ல வைக்கிறாரு. அது துரோணரோட மனச உடைச்சிருது.
அதே போல பீஷ்மரை எதிர்க்க சிகண்டிய முன்னாடி நிறுத்தினது. பீஷ்மருக்கு சபதம் இருக்கு, பெண்ணோட போரிட மாட்டேன்னு.
சரி,
இங்க முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் பெரிய நன்மையான தர்மத்தை காப்பாத்த சில கடுமையான விதிகளை வளைக்கிறதுல தப்பில்லைன்னு நினைக்கிறாரு. அதாவது நோக்கம்தான் முக்கியம், விளைவுகள் தான் முக்கியம், தோற்றம் இல்ல.
புரியுது. வியூகம் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் அவரோட நட்பு. அதுவும் அர்ஜுனன் கூட இருந்த நட்பு ரொம்ப ஆழமானது.
ஆமா,
நினைச்சு பாருங்க, ஒரு பெரிய சக்தி அவரு. ஆனா அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருக்க சம்மதிக்கிறாரு. அது எவ்வளவு பெரிய பணிவு!
அது வெறும் பணிவு மட்டும் இல்ல, அர்ஜுனனுக்கு போர்க்களத்துல ஒரு மன அமைதிய தைரியத்தை கொடுத்தது அது.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அது வெறும் மென்மையான நட்பு மட்டும் இல்ல.
கண்டிப்பா இல்ல. அர்ஜுனன் தன் சொந்தக்காரங்களை கொல்ல தயங்கும் போது கிருஷ்ணர் வந்து ரொம்ப கனிவா பேசல.
ஆமா, கொஞ்சம் கடுமையா தான் பேசினாரு.
அவனோட பற்றை கேள்வி கேட்கிறாரு. ஒரு வீரனா உன் கடமையை செய்யணும் தூண்டுறாரு.
உண்மைதான். அதுதான் உண்மையான நட்பா இருக்க முடியும். சும்மா தாங்கி பிடிக்கிறது மட்டும் இல்லாம ஒருத்தர அவரோட உயர்ந்த நிலைக்கு கொண்டு போறது. சில சமயம் அது வலிக்கதான் செய்யும்.
சரிதான். இப்போ வியூக நண்பன், இதெல்லாம் தாண்டி அந்த தெய்வீக அம்சம் அதுதான் பலரையும் ரொம்ப ஈர்க்குது.
நிச்சயமா. பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டுறாரு இல்லையா?
ஆமா.
அந்த காட்சி வந்து இந்த போர் மனுஷங்களுக்கு நடுவுல நடக்கிற சண்டை மட்டும் இல்ல, இது ஒரு பெரிய தெய்வீக நாடகம், ஒரு காஸ்மிக் பிளானோட பகுதின்னு உணர்த்துற மாதிரி இருக்கு.
உண்மை. அதே போல திரௌபதிக்கு துகில் கொடுத்தது, ஜெயத்ரதனை கொல்ல சூரியனை மறைச்சதுன்னு சில அற்புதங்கள். ஆனா பெரும்பாலும் அவர் வந்து பின்னாலேந்து தான் இயங்கியிருக்கிறார்.
இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. பற்றே இல்லாம இருங்கன்னு சொல்றவரு பாண்டவர்கள் ஜெயிக்கணும்னு ரொம்ப தீவிரமா செயல்படுறாரு.
ஆமா, இது ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு. இத லீலைன்னு சொல்லுவாங்க, ஒரு தெய்வீக விளையாட்டு.
ஓஹோ.
அதாவது கடவுள் இந்த உலகத்துல இருக்கிற நிகழ்வுகளுக்குள்ளேயும் இருக்காரு, அதே சமயம் இது எல்லாத்தையும் கடந்தும் இருக்காரு. எமனன்ட் அண்ட் டிரான்சென்டென்ட், இது ரெண்டும் சேர்ந்ததுதான்.
அப்போ இத்தனைக்கும் காரணம் தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறது தானா? அதனால்தான் குறைகள் இருந்தாலும் பாண்டவர்களை ஆதரிச்சாரா?
அது ஒரு முக்கியமான பார்வை. கிருஷ்ணரை பொறுத்தவரை தர்மம்ங்கிறது ஏதோ ஒரு புத்தகத்துல எழுதின விதிகள் மட்டும் இல்ல.
சரி.
அது அந்தந்த சூழலுக்கு ஏத்த மாதிரி அறிவு, செயல், நம்ம மனசாட்சி, இதெல்லாத்தோட ஒரு சமநிலை.
ஓ.
மகாபாரத போர் வந்து பெரிய அழிவு கொடுத்துச்சு, சந்தேகமே இல்ல. ஆனா அதர்மம் ரொம்ப பெருகி போன ஒரு உலகத்தை சரி செய்ய அது தேவைப்பட்டுச்சுன்னு அவர் நினைக்கிறார். அவர் நம்ம கிட்ட கேக்குற கேள்வி என்னன்னா, அநீதிய பார்க்கும்போது சும்மா இருக்க போறோமா, இல்ல குறைகளோட இருந்தாலும் சரியானதை நிலைநாட்ட முயற்சி பண்ண போறோமா?
ஆக கிருஷ்ணரை ஒரே வார்த்தையிலயோ ஒரே வரையறைக்குள்ளயோ அடக்கவே முடியாது போல.
ரொம்ப கஷ்டம்.
அவர் ஒரே நேரத்துல ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், உண்மையான நண்பர், அதே சமயம் ரொம்ப மர்மமான ஆனா அணுகக்கூடிய ஒரு கடவுள்.
ஆமாம்.
அவரோட வாழ்க்கை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, வாழ்க்கை போராட்டங்கள்ல ஜெயிக்கிறது சுலபம் அல்ல. அதுக்கு வந்து சமயோசிதம் வேணும், தைரியம் வேணும், அப்புறம் ஏதோ ஒரு உயர்ந்த நோக்கம் இருக்குங்கிற நம்பிக்கை வேணும்.
கரெக்ட்.
அவர் கீதையில சொல்ற மாதிரி, யதா யதாஹி தர்மஸ்யா கிளானிர் பவதி பாரதா.
அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம்.
ஆமா, எப்போதெல்லாம் தர்மம் குறைஞ்சு அதர்மம் ஓங்குதோ அப்போ நான் வருவேன், சமநிலைய சரி செய்யேன்னு சொல்றது எவ்ளோ பெரிய வாக்குறுதி.
நிச்சயமா. இன்னைக்கு உலகத்துல நமக்கும் நிறைய தர்ம சங்கடங்கள் வருது. எது சரி எது தப்புன்னு குழப்பங்கள் வருது.
ஆமா, நிறைய வருது.
அப்போ கிருஷ்ணரோட இந்த உதாரணம் வந்து நம்மள கொஞ்சம் அறிவுபூர்வமா யோசிக்க வைக்குது. நம்ம கொள்கைகள்ல உறுதியா நிக்கவும், அதே நேரம் சில சமயங்கள்ல நியாயமான காரணத்துக்காக எடுக்கிற நடவடிக்கைகள் சரியான சிந்திக்கவும் தூண்டுது. செயலோட நோக்கமும் முக்கியம், வழியும் முக்கியம்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. இந்த ஆழமான பார்வையில எங்களோட இணைஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக சில கேள்விகள். கிருஷ்ணர் பாண்டவர்கள் பக்கம் ரொம்ப சார்பா இருந்தாரா? எல்லாம் தெரிஞ்ச கடவுள் ஏன் இவ்ளோ பெரிய அழிவை அனுமதிக்கணும்?
ஹம்.
முக்கியமான கேள்விகள்.
நோக்கம் நல்லதா இருந்தா வழி எப்படி இருந்தாலும் பரவாயில்லங்கிற கிருஷ்ணரோட அணுகுமுறைய இன்னைக்கு நாம பயன்படுத்தலாமா? இந்த கட்டுரையில சொல்ற மாதிரி இதுக்கெல்லாம் பதில் தேடணும்னா பகவத்கீதையோட இரண்டாம் அத்தியாயம், அதாவது சாங்கிய யோகம், அதுல கடமை பற்றின்மை பத்தி பேசுற தத்துவத்துல தேடலாம்.
ஆமா, அதுல ஆழமான பார்வைகள் இருக்கு.
நீங்க இத பத்தி மேலும் சிந்திக்க இது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும்னு நம்புறோம். நன்றி.